ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு வாங்க பார்க்கலாம். சுட சுட ரைஸ் வடிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்பு ஸ்பெஷல்னால் கறி குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். ஒரு சூப்பரான டேஸ்டியான கம கமன்னு இருக்கிற ஒரு கறி குழம்பு நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. எத்தனை பேருக்கு கறி குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டனாக இருந்தாலும் சரி, பீஃபாக இருந்தாலும் சரி. இதுக்கு கூடவே மேட்சிங்காக சைட் டிஷ்க்கு முட்டை பொரியலும் பண்ணியிருக்கேன். ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான முட்டை பொரியலும் நம்மளுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து இன்றைக்கி ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லஞ்ச் காம்போ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் மறக்காமல் என்னோடய வீடியோஸை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்காக ரொம்ப ரொம்ப thanks friends. அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.